நமஸ்காரம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமக. நம்ம போன வீடியோ செஷனில் நாச்சியார் திருமொழியில் ஏழாவது பதிகமான கருப்பூரம் நாறுமோல இந்த மூன்று நான்கு இதை ரெண்டுத்தையும் நம்ம பார்த்தோம். இந்த தடவை நம்ம ஐந்து ஆறு பாசுரங்களை பார்க்கலாம். உன்னோடு உடனே ஒரு கடலில் வாழ்வாரை இன்னார் இணையார் என்று எண்ணுவார் இல்லைக்கான். மண்ணாகி நின்ற மதுசூதன் வாயமுதம் பன்னாலும் உண்கின்றாய் பாஞ்சசன்னியமே. அதாவது இப்போ நம்ம ஒரு தெருவில் இருக்கோம் அப்படின்னா அந்த பக்கத்து இருக்காரா, அதுக்கு பக்கத்து தெருக்காரா, இவெல்லாம் நமக்கு சில பேரை தான் தெரியும். இவெல்லாம் ஒருத்தர் இருக்கா அவ்வளோதான் அந்த மாதிரி தெரியும். அந்த மாதிரி இந்த பாஞ்சசன்னியம் ஒரு கடலில் வாழ்ந்தது. ஸோ இந்த கடலில் வாழ்ந்ததால் அந்த கடலில் நிறைய உயிரினங்கள் பேரே தெரியாது. அதுக்கெல்லாம் பேர் இருக்கா? மீன்கள், திமிங்கலங்கள், முத்துக்கள், பாறைகள், முத்துப்பவழ பாறைகள், இப்படிதான் இருக்கும். அதுக்கு ஸ்பெசிஃபிக் ப்ரனவுன் கிடையாது. டோட்டலாக ஒரு காமன் நேம் இருக்கும். அந்த மாதிரி உன் கூடவே அவெல்லாம் கடல்ல தான் பிறந்திருக்கா, உன் குடல்லையே கடல்ல தான் வாழ்ந்திருக்கா, இவா இவா பேர் இதுதான், இவாளுடைய ஊர் இதுதான், இன்னார் இணையார் என்று எண்ணுவார் இல்லை, யாருக்குமே தெரியாது. நிறைய பேர் இருந்திருக்கா கடல்ல, நிறைய பேர் வாழ்ந்திருக்கா, நிறைய பொருட்கள், நிறைய உயிரினங்கள் இருக்குது. பட்டு யார் இவாளுக்கு இந்த ஸ்பெஷல் நேம் அந்த ஸ்பெஷல் நேம் இதெல்லாம் கிடையாது. மண்ணாகி நின்ற இதை பற்றி யாரும் என்ன கூட இல்லை. இவாளுக்கு என்ன பேர் வைக்கலாம்? ஒவ்வொரு மீனுக்கு பேர் வைக்கிறாளா? கடல் மீனுக்கு, திமிங்கலத்துக்கு பேர் வைக்கிறாளா? என்னவார் இல்லை. மண்ணாகி நின்ற. ஆனா நீ என்ன பண்ணிருக்க? எங்களுடைய தலைவனாக அந்த மதுசூதனனுடைய திருவாயமுதத்தை பருகிட்டியே, அதனால உனக்கு ஸ்பெஷல் பேரு பாஞ்சசன்னியம்ன்றது தெரியுமா? மதுசூதனன் யாரு? மது என்ற அரக்கனை அழித்தவன். அவனுடைய வாய் திருவாயமுதத்தை பல நாளும் உண்கிறாய். ஒரு நாளா ரெண்டு நாளா? சரி, இன்னைக்கு ஒரு நாள் போனா போறது, இன்னைக்கு மட்டும் உனக்கு பிரசாதம் கிடைச்சிது, நாளைக்கு இன்னொருத்தருக்கு பிரசாதம் கிடைக்கும் அப்படிலாம் கிடையாது. நீ தான் பர்மனண்டா குடியேறி உட்காந்துட்டியே, அதனால பல நாளும் உண்கின்றாய் பாஞ்சசன்னியமே அப்படின்னு சொல்றா. உன் கூடவே உன்னோட பிறந்தா இந்த கடல்ல எத்தனை பேரு இருக்கா வாழ்ந்தா, அவளுக்கு இவா இந்த பேரு அந்த பேரு இப்படியெல்லாம் யாரும் பேர் வைக்கணும்னு தோணலை, ஒன்றும் சொல்லலன்னு தோணலை. ஆனா நீ தலைவனுடைய கையில உக்காந்ததால அதாவது இந்த லோகத்துக்கே பரமாத்மான அவன் கையில நீ உட்கார்ந்துருக்கிறதால, அவன் யார்? அவன் மதுசூதனன் என்ற அரக்கனை அழித்தவன். அவனுடைய திருவாய் அமுதத்தை தினம் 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 பன்னால் பல நாட்கள் நீ உண்கிறாய், பருகுகிறாய். பாஞ்சசன்னியமே, நீ எவ்வளவு கொடுப்பனையானவன். அதனாலதான் மாதவன் தன் வாய் சுவையும் நாற்றம் விருப்பற்றி கேட்கின்றேன் சொல் ஆழி சங்கே. அதாவது உனக்கு பாஞ்சசன்னியன் பேர் வந்தது. நீ சப்போஸ் என் மாதவன் கையில இல்லையோ, இல்லைன்னா மதுசூதனன் வாயமுதம் நீ பருகலையோ, உனக்கு வெறும் சங்கம் தான் பேரு. நீ அந் நீ வந்து இங்க பழக பருகவே தான் உனக்கு ஒரு ஸ்பெஷல் நேம் கொடுத்து பாஞ்சசன்னியமே நாங்க கூப்பிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாசுரத்தை சொல்றான். உன்னோடு உடனே ஒரு கடலில் வாழ்வாரை இன்னார் இணையார் என்று எண்ணுவார் இல்லைக்கான். மண்ணாகி நின்ற மதுசூதன் வாயமுதம் பன்னாலும் உண்கின்றாய் பாஞ்சசன்னியமே. இது ஐந்தாவது பாசுரம். ஆறாவது பாசுரம் பாருங்க. போய் தீர்த்தமாடாதே நின்ற புனர் மருதம் சாய்த்து ஈர்த்தான் கைத்தலத்தே ஏறி குடிகொண்டு சேய் தீர்த்தமாய் நின்ற செங்கண்மால் தன்னுடைய வாய் தீர்த்தம் பாய்ந்து ஆட வல்லாய் வலம் புரியே. எவ்வளவு அழகான தமிழ் பாருங்க. தீர்த்தம் ஈர்த்தம் தீர்த்தம் அப்படியே வந்திருக்கு பாருங்க. அந்த ரெண்டாவது வா ரெண்டாவது வேர்டு ஒவ்வொரு லைன்லையும் பாருங்க. தீர்த்தம் ஈர்த்தம் தீர்த்தம் தீர்த்தம் அப்படின்னா போய் தீர்த்தம், சாய் தீர்த்தம், சேய் தீர்த்தம், வாய் தீர்த்தம். எவ்வளவு அழகான ஒரு தமிழ் பாருங்க. சங்க தமிழ் அவளை எந்த இடத்துக்கு போனா, எந்த காலேஜுக்கு போனா, எந்த லிட்ரேச்சரை படிச்சா, எவ்வளவு அழகான தமிழ். இன்னைக்கு தமிழ் தமிழ் நான் தான் தமிழுக்கு உயிருன்றா. அந்த உயிருக்கு உயிராவே இருந்திருக்கா இந்த ஆண்டாள். இங்க போய் தீர்த்தம் ஆடாதே, என்ன போய் குளிக்காதன்னு சொல்றாளே இந்த பாசுரத்துல. வா இப்போ குளிக்க கூடாதா இன்னைக்கு? அப்ப இன்னைக்கு குளிக்காம இன்னைக்கு பெருமாள் நாச்சியாரை சேவிக்கணுமா நம்ம அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டவுட் வரும். போய் தீர்த்தமாடாதே நின்ற புனர் மருதம். போய் வெகு தூரம் போய், தீர்த்தம் தீர்த்தம்னா புனித நீர். அது சாதாரணமா இருந்தா ஜலம்னு சொல்லுவோம், நீர்னு சொல்லுவோம். தீர்த்தம்னாலே பவித்திர ஜலத்துக்கு தான் தீர்த்தம்னு பேர். தீர்த்தமாடிட்டியான்னு கேட்போம். அதாவது நதியில குளிச்சா தீர்த்தமாடிட்டியா, தீர்த்த சாப்பிட்டியா, நான் பெருமாள் தீர்த்த சாப்பிட்டியா, ஆத்த தீர்த்த சாப்பிட்டியா, பவித்திர தீர்த்தம், பவித்திர ஜலத்துக்கு தான் தீர்த்தம்னு பேரு. எங்கெங்கேயோ கங்கை, யமுனை, சரேயு, கோதாவரி, கிருஷ்ணான்னு அங்கெல்லாம் போய் குளிக்காம தீர்த்தமாடாம அதாவது நன்னா முழுக்கு போடாம நின்ற புனர் மருதம், ரெண்டு மரங்கள் அப்படியே ஸ்டாண்டர்டா நல்லா ஹெவியா புணர்ந்துன்னா அப்படியே அமுங்கி நிக்கிற ரெண்டு மரங்களை சாய்த்து அப்படியே வேரோட சாய்ச்சி, கொஞ்சம் அப்படி இப்படி இல்லை, வேரோட சாய்ச்சி அதுல ஒன்று ரெண்டு பேர் மண்ணில் ஒட்டியிருந்தா என்ன பண்றது? அதால அதை அப்படியே ஈர்த்து இழுத்து வெளியில வரான். யாரு? பெருமாள். அந்த தாமோதரன். தாமோதரன் ரெண்டு புனர் மருதத்தை சாய்த்து ஈர்த்து வேரோட சாய்ச்சிட்டு அதை கொஞ்சம் இழுத்து வந்தானே அவன் கைத்தலத்தே, அவனுடைய அந்த கையில, அந்த கைய பாருங்க எவ்வளவு ஹைட்டா இருக்கு, அந்த தலை உச்சிக்கு நேரா அந்த ரெண்டு கையில ஏறி குடிக்கொண்டு நல்லா ஜம்முன்னு உக்காந்துட்டு இருக்க சேய் தீர்த்தமாய் நின்ற. ஆனா எங்களுக்கெல்லாம் அவனுடைய திருவாய் அமுதம் எங்களுக்கெல்லாம் ரொம்ப தள்ளி இருக்கு, பட் உனக்கு கிட்ட கிடைச்சிருது. உனக்கு வாய் தீர்த்தமா இருக்கு, பட் எங்களுக்கு சேய் தீர்த்தமா ரொம்ப தூரத்துல இருக்கிற கிடைக்கவே கிடைக்காத அமுதா இருக்குது. செங்கன்மால் தன்னுடைய அந்த செவ்வரி ஓடிய அந்த கண்களை உடைய அந்த திருமால், மால்னாலே என்ன? பக்தர்களுக்கு தன்னையே அர்ப்பணிப்பவன் மால் ஒரு அர்த்தம். இன்னொன்னு மால்னா பெரியவன், பிரம்மாண்டமானவன். அதனாலதான் இன்னைக்கு பல இடத்துல mall, Phoenix mall, Marina mall, என்னென்ன மால் வைக்கிறான். மால்னா எல்லாம் கிடைக்கக்கூடிய இடம் மால். நிம்மதியும் கிடைக்கும், ஆனால் கையில் காசை கொடுக்கணும். நிம்மதி கிடைக்கும், பொருள் கிடைக்கும், சந்தோஷமா இருக்கலாம், ஜாலியாக இருக்கலாம், எவ்வளோ டைம் வேணாலும் இருக்கலாம், ஆனால் நிறைய காசை கொடுக்கணும். அது மால். ஆனால் இந்த மால் இருக்கிறாரே, இவர்கிட்ட நீ வெறும் பக்தி, உன்னுடைய சரணாகதி மட்டும் கொடுத்தா போதும், எல்லாமே உனக்கு கிடைச்சிடும். எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக டயத்துக்கு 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 வந்து நிற்கும். அதனால தான் இங்கிலீஷ்காரன் மால்னு கண்டுபிடிச்சான் போல இருக்கு. நீ காசை கொடுத்து இங்க வந்து வாங்கிக்கோ, இதுதான் மால், இதுதான் பெருமாள், இதுதான் பெரிய மால் அப்படின்னு சொல்லியிருக்கான். மால்னாலே பெரியன்னு அர்த்தம். அந்த செங்கன்மால் தன்னுடைய வாய் தீர்த்தம், அவருடைய வாய் திருவாய் அமுதமான அந்த தீர்த்தத்தை பாய்ந்து ஆடவல்லாய், அப்படியே நீ பருகிறையே வலம் புரியே. எங்களுக்கெல்லாம் அது கனவு, பட் உனக்கு அது நன்னா உன் தாகத்தை தணிச்சுக்கிறதுக்கு அது ஒரு தீர்த்தமா இருக்குது. பட் எங்களால் நினைச்சி கூட பார்க்க முடிய சேய் தீர்த்தமா இருக்குது. அங்கங்க நாங்கெல்லாம் அந்த பெருமாளை அடையணுன்றதுக்காக இந்த ஜலம் உண்டா, அந்த தீர்த்தம் உண்டா, அந்த தீர்த்தம் உண்டா, எங்க முழுக்கு போடலான் இருக்கோம். நீ எங்கேயும் போல போய் தீர்த்தமாடாதே. இன்னைக்கு ஒரு Upanyasam கேட்டேன், அந்த இடத்துல ஒரு மாமி போய் தீர்த்தம் ஆடாதேன்னு சொன்னான், என்ன இன்னைக்கு குளிக்காதேன்னு சொல்லிட்டா அப்படின்றத சில பேர் ஒரு கிண்டலா அர்த்தம் எடுத்துப்பா. அதுக்கு தான் இந்த அர்த்தம் போய் தீர்த்தம் ஆடாதே முதல்ல வராதே, அதாவது அங்கங்கங்க வெகு தூரத்துக்கு போய் தீர்த்தம் ஆடாதே, நான் இந்த வாய் தீர்த்தத்தை பருகிறையே. எவ்வளோ பெரிய ஆள், அதாவது உடம்புக்கு சுத்தம் முக்கியமோ இல்லையோ மனசுக்கு ஒரு தீர்த்தம் அந்த பெருமாளுடைய திருவாய் அமுதம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாசுரத்துல சொல்லியிருக்கிறான். போய் தீர்த்தம் ஆடாதே நின்ற புனர் மருதம் இரண்டு மரங்களை சாய்த்தி ஈர்த்தான் கை சாய்த்தி ஈர்த்தான் வேரோட முறிச்சு இழுத்துண்டு வந்த அவன் கைத்தளத்தே ஏறி குடிகொண்டு அவனுடைய கையில அப்படி உக்காந்துட்டு சேய் தீர்த்தமாய் நின்ற ஜம்முன்னு எங்களுக்கெல்லாம் எங்கேயோ கிடைக்க கிடைக்குமா கிடைக்காதான் நாங்கெல்லாம் அப்படி திணறிட்டு இருக்கோம். எங்களுக்கெல்லாம் ரொம்ப அரிது அந்த தீர்த்தம். ஆனா உனக்கு அந்த வாய் தீர்த்தத்தை பாய்ந்து ஆட வல்லாய். நான் அப்படிப்பட்ட நீ அதனுடைய தீர்த்தத்தை தினம் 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 பருகுகிறாயே வலம் புரியே. அதனாலதான் நான் உன்னை கேட்கிறேன். மாதவன் தன் வாய் சுவையும் நாற்றமும் விருப்புற்று கேட்கின்றேன் சொல் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆறாவது பாசுரத்துல சொல்றா. அதுக்கு அடுத்தது ஏழாவது பாசுரத்தை நம்ம அடுத்த வீடியோ செஷன்ல பார்க்கலாம்.